சட்டமன்ற உறுப்பினராக நம்மளுடைய முன்னிலையிலோடு சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்ற காங்கிரஸ் கட்சியில் பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் தருவதற்கு ஒரு உதாரணமாக இன்றைக்கு எனக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராக பெரும் வாக்கு வித்தியாசத்தில் நான் இன்றைக்கு வெற்றி பெற பெற்றிருக்கிறேன் அதற்காக முழு மூச்சாக உழைத்தது காங்கிரஸ் பேரக்கத்தினுடைய தோழமை கட்சிகளான டிஎம்கேயும் மற்றும் கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் போன்ற அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நாற்பது மேல் மேலுள்ள வாக்குகளை எங்களுக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்திருக்கிறார்கள் சிஎமுக்கு மிக முக்கியமாக நான் இந்த தருணத்தில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் ஏனென்றால் என்னை முதலில் காங்கிரஸ் கட்சி என்னை அறிவித்தாலும் கேண்டிடேட்டாக அறிவித்தாலும் திருநெல்வேலியில் வச்சு என்னை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது சிஎம்மோட மேடையில் வச்சு தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணனாங்க அதுவே எனக்கு அப்போவே எனக்கு ஒரு வெட்டியினுடைய கனியை பறிப்பதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருக்கிறார்கள் அதே போல் நம்மளுடைய சிஎம் வந்த சொன்னார் அவர் நான் இப்பதாக நினைத்து வாக்களியுங்கள் என்று சொன்னார்கள் சி நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொன்ன செய்த அனைத்து நல்ல காரியங்கள் அதாவது திட்டங்களுக்கு பிரதிபலனாக தான் இன்றைக்கு நான் வந்துட்டு நாற்பது நாயிரம் என்பது ஹாட்ரிக் வெற்றியாக ஹிஸ்டாரிக் வெற்றியாக எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் அதற்கு வந்துட்டு முதல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் தொகுதி என்ன செய்ய போறீங்க முன்னாள் இருந்த சட்டமன்ற எனக்கு இருக்கிறது இரண்டு வருடங்கள் மட்டும்தான் அந்த இரண்டு வருடங்கள்ல வந்து முதல்ல வந்துட்டு காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த கோது இரண்டு வருடங்களில் வந்து தான் இருக்கு எனக்கு முதல்ல திட்டமானது காமராஜர் ஆட்சியில் கொண்டு வந்த கோதையார் டேம்ல வந்துட்டு மின் உற்பத்தி எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அதில் வந்து ரெண்டு யூனிட்ல வந்து ஒரு யூனிட் வந்து செயலிழந்து இருக்கிறது முதலில் அதை சரி செய்ய வேண்டும் அதுக்கப்புறம் விளவங்கோடு தொகுதியில் வந்துட்டு நம்மளுடைய ரோட்ஸ் வந்துட்டு ரொம்ப மோசமாக இருக்கிறது ஸோ மக்களுடைய பேசிக் நீட்ஸான ரோட்ஸு டிரான்ஸ்போர்டேஷன் அண்ட் எலக்ட்ரிசிட்டி குடிநீர் இது மட்டும்தான் இந்த ரெண்டு வருடங்கள்ல எனக்கு செய்வதற்கான டைமும் இருக்கு அதை மட்டும்தான் நான் இப்போதைக்கு போக்கஸ் பண்ணி பண்ணியிருக்கிறேன் பெண்களுக்கு வந்துட்டு குறைவுன்னு சொல்றதை விட ஏன்னா புஷ் வந்துட்டு கிடைக்காம இருக்கு நீங்க சொல்றது உண்மைதான் இப்ப நான் இப்ப இருக்கிறனால ஏன்னா நானும் பானன் அங்க அந்த இடத்துல இருந்துங்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தினால எனக்கு அது வந்துட்டு இப்படி எங்களை மகிழா காங்கிரஸ் போன்ற நிறைய அமைப்புகளை நாங்கள் சந்தன் பண்ணிட்டு இருக்கிறோம் அதனால அரசியல வந்துட்டு முன்னுதாரணமா வருவதற்கு நானே ஒரு முன்னுதாரணமாக நான் இருக்கேன் ஏன்னா சின்ன வயசுல இருந்து வந்திருக்கிறேன் சோ அதை பார்த்து நிறைய பேர் இப்ப வந்துட்டு தான் இருக்கிறாங்க எங்க மாவட்டத்துல இருந்து சட்டமன்ற உறுப்பினர் அந்த தொகுதியில என்ன செய்ய தவறிட்டாங்க நீங்க வந்து இப்ப சாலை பிரச்சனை அடிப்படை பிரச்சனை நீங்க செய்யறேன்னு சொல்லிருக்கீங்க என்ன செய்ய தவறி இருந்தா இப்போ அவங்க இப்ப இல்ல இல்ல எதுக்கு நம்ம அவங்கள பத்தி இப்ப பேசணும் நான் என்ன பண்ண போறேங்கிறத நான் சொல்றேன் அவங்க பண்ணனது இப்ப என்னது பண்ணல பண்ணாதது சொல்றது வந்துட்டு நல்லா இல்ல இல்ல முன்னாடி குறிப்பிடும் காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கான முன்னுரிமை வழங்குறீங்க வழங்குறாங்க அதனால நான் நின்று வெற்றி பெற்றாங்க அதே குற்றச்சாட்டு தான் அவங்களும் சொன்னாங்க காங்கிரஸ் கட்சியில பெண்களுக்கான முன்னுரிமை இல்ல அதெல்லாம் கட்சி வெளியே போறோம்னு சொல்லிட்டு போனாங்க

அதர் ஸ்டேட்ஸ் டெல்லியில் இருக்க இன்சார்ஜாக இருந்திருக்கிறாங்க இதை விட ஒருத்தவங்களுக்கு என்னங்க பண்ண முடியும் இன்னைக்கு வந்துட்டு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு எங்களுக்கு மொத்தமே ஒன்பது ஒன்பது பார்லமெண்ட் உறுப்பினர்கள் தான் உண்டு தமிழ்நாட்டில் வந்து அலையன்ஸ்ல எங்களுக்கு ஒதுக்குது அதுல இரண்டு பேர் பெண்களாக நாங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க இதை விட உங்களுக்கு எடுத்துக்காட்டு வேற என்ன கொடுக்க முடியும் இதுதான் ஸோ காங்கிரஸ் கட்சி என்னைக்குமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது எங்களுடைய அன்னை சோனியா காந்தி அவர்கள் எங்களுடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க இதெல்லாம் எங்களுக்கு இப்போது அமைச்சர்கள் முன்பு தலைமை அடிப்படை பிரச்சனை சரியா ரொம்ப நன்றிங்க